சுய உதவி குழுக்களை சேர்ந்த சகோதரிகள் வந்து விற்பனை செஞ்சிருந்தாங்க. அதே மாதிரி கடந்த நவம்பர் மாதம் மதுரையில இதே மாதிரி உணவு திருவிழாவை துவக்கி வச்சிருந்தோம். அவருக்கும் நல்ல வரவேற்பு கிடைச்சது. மதுரையில கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் அளவுக்கு சேல்ஸ் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு இந்த பெசன்ட் நகர் பீச்ல இது துவக்கி வச்சிருக்கிறோம். இந்த ஃபுட் சேஃப்டி பரிசோதிக்கப்பட்டு உணவு இங்க வழங்கப்படுகின்றது. அஹ் சென்னையில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவரும் வந்து, முக்கியமா அந்த உணவு பிரியர்கள், ஃபுட் லவர்ஸ் வந்து இங்க வந்து இதை ருசிச்சு அவங்க ஃபேமிலியோட வரலாம், அவங்க ஃப்ரெண்ட்ஸோட வந்து சாப்பிட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். உங்க பேர் என்ன?
என் பேர் எஸ் மங்கையர்கரசி.
உங்களுக்கு கார்டு கொடுத்துட்டாங்களா?
ஆ, கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்கு. சூப்பர்.
இந்த மாதிரி ஒரு ஃபுட் ஃபெஸ்டிவல் எக்ஸ்போலாம் வச்சு வந்து ஸ்டால் வந்து ஃப்ரீயாக கொடுக்கறதுனால அவங்கவுங்க தயாரித்த பொருள்களை வந்து நல்லபடியாக விற்பனை பண்ணி நல்ல ஒரு வருமானம் பார்த்துட்டு இருக்காங்க. நல்ல ஒரு எக்ஸலண்டான இனிஷியேட்டிவ். எப்பவுமே நம்மளுடைய உணவு திருவிழா எந்த ஒரு ப்ரோக்ராம் கவர்மெண்ட் நடத்தினாலுமே கம்ப்ளீட்டான ப்ரொடெக்ஷன் நல்லா கொடுக்குறாங்க. நேற்று கூட நாங்கள் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கு இடம், அதுக்கப்புறம் ஃபுட்டு, அக்காமடேஷன் எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க.
எனக்கு வந்து என்ன நன்றி சொல்கிறதுங்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது.
இன்னைக்கு பெண்கள்லாம் தைரியமாக வெளியில் வந்து நாங்கள் எல்லா இதுவும் பண்ணுறோம். ஊர் விட்டு ஊர் வந்து என்னன்னாக்கா அவங்க கொடுக்குற ஊக்கமும் தெம்பு தான்.